நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்ற கேள்விகளும், நடிகர் விஜய் கட்டாயம் அரசியலுக்கு வரக்கூடும் என்ற கணிப்புகளும் தமிழக அரசியல் வட்டாரங்களில் இருந்து வரக்கூடிய சூழலில் விஜயகாந்தின் இடத்தை விஜய் நிரப்புவார் என்ற ஒரு புதிய பேச்சு தற்போது கிளம்பியுள்ளது. அதற்கான அறிகுறிதான் விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டவுடன் அதற்கு அடுத்த நாளே தென் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை நெல்லைக்கு வந்து விஜய் நேரில் வழங்கியுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நாளைய தீர்ப்பு என்ற படத்தின் மூலம் நடிகர் விஜய் கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் அறிமுகம் ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த செந்தூரப்பாண்டி படத்தின் மூலம் விஜயகாந்திற்கு இணையாக விஜய்க்கு படத்தில் கதாபாத்திரம் கொடுத்து விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை விஜயகாந்த் ஏற்படுத்தி கொடுத்தாருன்னு சொல்லலாம். அந்த விசுவாசம்தான் நடிகர் அஜித், சூர்யா, கார்த்திக், தனுஷ் என பல முன்னணி சினிமா பிரபலங்கள் விஜயகாந்த் இறப்பிற்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்த வராமல் போனாலும் விஜயை விஜயகாந்த் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்த வைத்து கண்கலங்கச் செய்துள்ளது. விஜயகாந்த் மறைவை தொடர்ந்து அவரது இறுதி அஞ்சலிக்கு கூடிய கூட்டம் என்பது அவரது ரசிகர்கள், தேமுதிக தொண்டர்கள் என்பதை தாண்டி விஜயகாந்த் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு மனிதர், ஆகவே அதற்காக அவரது இறுதி அஞ்சலியில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பல்வேறு தரப்பு மக்களும் விஜயகாந்தின் இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு மனிதர் என்ற விஜயகாந்தின் அந்த ஒற்றை எண்ணத்தை தான் தற்போது விஜய் தன் எண்ணத்தில் உள்வாங்கிக் கொண்டு விஜயகாந்தின் இடத்தை விஜய் நிரப்புவார், நிரப்புகிறார் என்ற சிந்தனையை தமிழக பொதுமக்கள் எண்ணத்தில் விதைக்கும் முயற்சியாக விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டவுடன் அதற்கு அடுத்த நாளே தென் மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை நெல்லைக்கு விஜய் நேரில் வந்து வழங்கியுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்ற ஒரு கேள்விகள் தமிழகத்தில் எழுந்து வரக்கூடிய நிலையில் எந்த ஒரு இடத்திலும் நான் அரசியலுக்காக எந்த ஒரு மக்கள் நலத்திட்ட உதவிகளையும் செய்யவில்லை, அரசியலுக்கு வரும் எண்ணமும் எனக்கு இல்லை என்று இதுவரை நடிகர் விஜய் மறுத்து பேசாத காரணத்தினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல் களத்தில் நிற்பதற்கான அரசியல் பிரவேசத்தை நடிகர் விஜய் நிச்சயம் முன்னெடுக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய் அரசியலுக்கு வரலாம், ஆனால் விஜயகாந்த் இடத்தை நிரப்பும் அளவிற்கு அரசியலை அவர் முன்னெடுப்பாரா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.